ஆயிரக்கணக்கானோர் நீதி, சுதந்திரம், தூய்மை, தாராளத்தன்மை, அன்பு, தியாகம், அர்ப்பணிப்பு ஆகிய கோஷங்களை எழுப்பலாம். ஆனால் அவர்களின் கோஷங்கள் மனிதர்களின் உள்ளங்களை உலுக்காது. எதுவும் அவர்களின் உள்ளங்களில் ஆதிக்கம் செலுத்தாது. ஏனெனில் அது அல்லாஹ் அருளிய ஆதாரத்தை கொண்டு விடுக்கப்படும் அழைப்பாக இருக்க வேண்டும். இங்கு அழைப்பு முக்கியமல்ல, அந்த அழைப்பிற்கு பின்னால் இருப்பது யார் என்பதே முக்கியம். மனிதர்கள் தங்களை போன்ற மனிதர்களிடமிருந்து உன்னதங்களை நோக்கிய அழைப்பை செவியேற்கிறார்கள். ஆனால் அது அல்லாவின் அதிகாரத்தை விட்டு நீங்கியதாக இருக்கிறது. அது ஏற்படுத்தும் தாக்கம்தான் என்ன? இந்த வழிகாட்டல்கள் தங்களை போன்ற மனிதர்களிடமிருந்து வந்தவை என்பதை அவர்கள் அறிவார்கள். மனிதர்களிடம் காணப்படும் அறியாமை, இயலாமை, குறைபாடு, மன இச்சை ஆகியவற்றால் அவை பாதிக்கப்பட்டவையாக இருக்கின்றன. இந்த அடித்தளத்தில்தான் மனிதர்களின் இயல்பு அவற்றை பெறுகிறது. ஆகவே அவர்களின் இயல்பில் அவை தாக்கம் செலுத்துவதில்லை, அவர்களின் உள்ளங்களை உலுக்குவதும் இல்லை. அவர்களின் வாழ்க்கையில் லேசான அளவில் மட்டுமே அவை தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. மார்க்கம் கூறும் இந்த அறிவுரைகளின் மதிப்பு என்னவெனில், அவை வாழ்க்கையை வடிவமைப்பதற்கான செயல்பாடுகளுடன் முழுமையடைகின்றன. அவை செயல்பாடுகளற்ற வெற்று அறிவுரைகளாக முன்வைக்கப்பட மாட்டாது. மார்க்கம் வெற்று அறிவுரைகளாக, வெறும் சடங்குகளாக மாறும்போது அதன் அறிவுரைகள் தாக்கம் செலுத்துவதும் இல்லை, அவை செயல்பாடுகளாக மாறுவதும் இல்லை. இப்படித்தான் நாம் ஒவ்வொரு இடத்திலும் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கை அமைப்பின் நிழலில்தான் மார்க்கமும் அதன் அறிவுரைகளும் செயல்படுத்தப்படும். அவை நடைமுறை சூழலில்தான் செயல்படுத்தப்படும். அவற்றில்தான் அதன் அறிவுரைகளும் செயல்பாடுகளும் முழுமையடையும். இதுதான் இஸ்லாமிய புரிதலில் மார்க்கம் என்பதற்கான பொருள். அந்த மார்க்கம் மனித வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஆதிக்கம் செலுத்தும். மார்க்கம் இந்த பொருளில் முஸ்லிம் சமூகத்தின் வாழ்க்கையில் செயல்படுத்தப்பட்டால் அது உச்சத்திலிருந்து மனித சமூகத்தை நோக்கும். அரேபிய ஜாஹிலியாவின் அசுத்தங்களிலிருந்து அது விடுபட்டது போன்று நவீன ஜாஹிலியாவின் அசுத்தங்களிலிருந்தும் அது விடுபட்டு உயரத்தில் இருக்கும். மார்க்கம் என்பது மிம்பர் மேடைகளில் செய்யப்படும் அறிவுரைகளாக, பள்ளிவாசல்களில் செய்யப்படும் சடங்குகளாக மட்டும் சுருங்கிவிட்டால் அது வாழ்க்கை அமைப்பிலிருந்து விலகிவிடும். மனித வாழ்க்கையில் மார்க்கம் அதன் அசலான பொருளில் நிலை பெறாமல் ஆகிவிடும். திருக்குர்ஆனின் நிழலில் என்னும் தஃப்சீரிலிருந்து எடுக்கப்பட்ட வரிகள்.